அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்று ஏர் இந்திய விமானம் அகமதாபாத்தில் ஏற்பட்ட அந்த கோர விபத்து என்பது எல்லோருடைய உள்ளத்திலும் பதற்றத்தையும் ஒரு பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இறைவன் எல்லோருக்கும் நிம்மதியை தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதோடு ஒவ்வொரு விமான பயணிகளுக்கும் அல்லாஹ் உடனிருந்து அவர்களுடைய பயணத்தை கொண்டு செலுத்த வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தவனாக, இந்த விமானத்தினுடைய இந்த கோர விபத்து இருக்கிறதே, இந்த விபத்தை பற்றி நான் கொஞ்சம் திருக்குர்ஆனின் பக்கம் சென்று பார்த்தேன். அங்கே ஐம்பத்தி ஏழாம் அத்தியாயத்தில் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் இறைவன் குறிப்பிடுகின்றான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வ அன்ஸல்னல் ஹதீத ஃபீஹி பஅசுன் ஷதீதுன் வ மனாஃபிஉ லின்னாஸ். நாம் இரும்பை இறக்கி வைத்தோம், அந்த இரும்பின் மூலமாக பயன்கள் பல உள்ளன, அத்தோடு ஆபத்துக்களும் இருக்கின்றன என்ற அந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது இந்த விமானத்தின் கோர விபத்தையும் இதைத்தையும் இதையும் பொரு பொருத்தி பார்க்கும் பொழுது இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று பொருந்துகிறது. அப்ப அந்த கோர விபத்து ஏற்பட்ட நேரத்தில் அந்த குடும்பத்தார்கள், வெளிநாட்டு பிள்ளைகள், வெளிநாட்டு மக்கள், இந்தியாவிலிருந்து செல்லக்கூடியவர்கள் பல கனவுகளையும் சுமந்து அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். விமானம் மக்களையும் அங்கே இருக்கக்கூடிய பொருட்களையும் சுமந்து சென்றாலும் கூட செல்லக்கூடிய ஒவ்வொரு பயணியும் பல கனவுகளை சுமந்து சென்றிருக்கிறார்கள். அந்தந்த கனவுகள் எல்லாம் இன்று தவிடுபொடியாகிவிட்டது. இறைவன் அவர்களுக்கு முழு, அந்த குடும்பத்தார்களுக்கு முழு ஆறுதலை தர வேண்டும். அந்த குடும்பத்தார்களுக்கு இறைவன் அழகிய பொறுமையை தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதோடு இந்த நேரத்தில் நம்ம ஒன்றை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். எல்லா நாடுகளிலும் விமானங்கள் இருக்கிறது. எல்லா விமானங்களையும் அவர்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய விதங்கள், அதை பராமரிக்கக்கூடிய விதங்கள் எல்லாம் மிக அழகாக அற்புதமாக பல நேரங்களில் என்னுடைய பயணங்கள் விமான பயணமாக இருப்பதென்ற அர்த்தத்தில் சொல்றேன். அந்த முறையிலே நம்முடைய நாட்டிலும் இந்தியாவிலும் அந்த விமானங்களுடைய பராமரிப்பு விஷயத்தில் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைக்கின்றேன். இறந்தவர்கள் குடும்பத்திற்கு இறைவன் ஆறுதல் தர வேண்டும் என்றும் இந்த இடத்துல ஒரு சிறிய ஒரு நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு துஆ பிரார்த்தனையையும் நாம் நினைவூட்டுகின்றேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் வஅஸாஇ ஸஃபர் வ கஆபத்தில் மந்தர் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரார்த்தனை இருக்கிறது. இறைவா, எங்கள் பயணத்திலே விபத்துக்கள் ஏற்படுவதை விட்டும் கோரமான காட்சிகளை பார்ப்பதை விட்டும் பாதுகாப்பு கேட்கின்றோம் என்ற அர்த்தமுள்ள பிரார்த்தனையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அர்த்தத்தில் உலக அரங்கில யார் யாரெல்லாம் எந்த வாகனத்தில் செல்கிறார்களோ எல்லா பயணிகளையும், குறிப்பாக விமானத்தில் பயணிக்கக்கூடிய பயணிகளையும் இறைவன் பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்து முடிக்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.